Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் ஆட்டு ஈரல் ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக வந்திருக்கு. நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சிலர் வந்து ஆட்டு ஈரல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதே மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு பீஸு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த கலர் டேர்ன் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிட போகிறோம். ஏன்னா இந்த ஈரலோட பச்சை ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இது எண்ணெயில் நம்ம இந்த கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம திரும்பவும் செய்ய ஆரம்பிக்கலாம். அப்போ இந்த ஈரலோட பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், நம்ம கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்து வச்சுட்டோம். இதே பாத்திரத்தில் திரும்பவும் நல்லா தேங்காய் எண்ணெயோ நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். திரும்பவும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பெப்பர் பவுடர், ஜீரகத்தூள், வெந்தயத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். காரத்துக்காக மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஈரலை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இல்லை மூடி போட்டு கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்டான ஈரல் ரோஸ்ட் ரெடி ஆகிடுங்க. சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் நம்ம அதை எடுத்து கிண்டி விட்டுடலாம். அடி பிடிக்காமல் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஈரல் ரொம்பவுமே நல்லது. பாருங்கள், நல்லா சுண்டா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள்.
நம்ம mutton வாங்கும்போது ஈரல் தனியாக வாங்கினோன்னா அவங்க தருவாங்க. வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. ஃபைனலாக கொத்தமல்லி கீரை போட்டு நம்மளுடைய ஈரல் ரோஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். உடம்புக்கும் ரொம்பவுமே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.